வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை. கடன் பெற்றவர் பெயர் திரு எல் ராதிகா மேடம். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் ஜி ஒன், தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர். அடுக்குமாடி பெயர் அருண்கிரி. கட்டப்பட்ட பகுதி அறுநூத்தொம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூறு சதுரடி. கடன் பெற்றவர் பெயர் திரு எல் ராதிகா மேடம் அவர்கள். அடுக்குமாடி டைப், அடுக்குமாடி எண் ஜி ஒன், தரைத்தளம், அடுக்குமாடி பெயர் அருண்கிரி, கட்டப்பட்ட பகுதி அறுநூத்தொம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூறு சதுரடி. பிளாட் எண் ம மனை எண் ஒன்று, கதவு எண் ரெண்டு, பதினாலாவது குறுக்கு தெரு, மகாலட்சுமி நகர், ஆதம்பாக்கம், சென்னை எண்பத்தி எட்டு. வங்கி கோட் பண்ணியிருக்க பிரைஸ் இருபத்தஞ்சி லட்சம். ஏழு தேதி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மூ மூன்றைலேருந்து நாலு மணி வரைக்கும் ஏல டைமிங். தொடர்புக்கு H D F C வங்கி தொடர்பு கொள்ளவும். ஐடிசி சென்டர் எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு, மனை எண் ஒன்று, கதவு எண் ரெண்டு, பதினாலாவது குறுக்கு தெரு, மகாலட்சுமி நகர், ஆதம்பாக்கம், சென்னை எண்பத்தெட்டு. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் இருபத்தஞ்சி லட்சம். ஏழு தேதி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மா மாலை மூன்றிலிருந்து நாலு மணி வரைக்கும். தொடர்புக்கு H D F C வங்கி லிமிடெட், ஐடிசி சென்டர் எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. மொபைல் தொண்ணூத்தொன்பது நாற்பது முப்பது ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்பது ஒன்பது ஒன்பது நாலு பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது. மற்றொரு மொபைல் வந்து ஒன்பது எட்டு எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு மூணு ஒன்று ஒன்பது மூணு, தொண்ணூத்தெட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு. இன்னொரு மொபைல் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு நானூற்றி பத்து ஜீரோ முப்பத்தி ரெண்டு இருபத்தாறு ஒன்பது எட்டு நாலு ஒன்று பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு ஆறு அல்லது என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நீங்கள் அப்படி லைக் போட்டிங்கன்னா நான் நான் வந்து வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் வந்துட்டுருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயனடையுங்கள். அதனால் மறக்காமல் இது பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.